வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். INDIA TODAY channel அவங்களுடைய சேனலில் ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, மெரினா பீச்சில் கடற்கரை இருக்குல்ல, நுரையா வந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட நுரைகளை வந்து காண முடியுது. இது பார்த்தீங்கன்னா ஆலைக்கழிவு, கடல் நீர் வந்து அசுத்தமாக இருப்பதற்கான சான்று அப்படின்னு சொல்லிட்டு INDIA TODAY பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நியூஸுக்கு திமுக உடன்பிறப்புகள் என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, சம்பந்தப்பட்ட அந்த வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீடியோ மெரினா பீச்சில் எடுக்கப்பட்டது கிடையாது, ECRல எடுக்கப்பட்டது. மெரினா பீச் இல்ல. இந்திய அளவுல மெரினா பீச் ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய பீச். அதனுடைய பேரை கெடுக்கிறதுக்காக நேஷனல் மீடியாக்கள் சதி பண்றாங்க. மெரினா பீச்சுடைய பேரை கெடுக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் நியூஸ் போடுறாங்க அப்படின்னு திமுக உடன்பிறப்புகள் பதிவு போட, பாஜகவினர் என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, சரி மெரினா பீச்சில் இது எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது, ஆனா ECRல எடுக்கப்பட்ட வீடியோ தானே. பட்டினப்பாக்கம் கடற்கரையில இது மாதிரி கடல் நீர்ல ஏகப்பட்ட நுரைகள் வந்து வெளிவந்திருக்கு, ஆலை கழிவு கலப்பதால் வந்தது தான் இது அப்படின்னு நிறைய ரிப்போர்ட்ஸ் வருது. அப்போ பட்டினப்பாக்கம் கடற்கரையில இது மாதிரியான இஷ்யூ வந்துச்சுன்னா இதை பெருசா எடுத்துக்க மாட்டீங்களா? மெரினா பீச் அப்படின்னு சொன்னதுதான் உங்களுக்கு தப்பா இருக்கா? எங்க இது மாதிரி பிரச்சனை வருது? நம்ம தமிழகத்தை சேர்ந்த பகுதிகள் தானே, அங்கே இது மாதிரி ஒரு இஷ்யூ சொல்றாங்க, அதை உடனடியாக சரி செய்யறதுக்கு தீவிரம் காட்டாம நேஷனல் மீடியா மேல ஏன் பழி போடுறீங்க அப்படின்னு பாஜக திமுக உடன்பிறப்புகளை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இப்ப இந்த விவகாரம் பெரிய டிபேட்டா மாறி இருக்குங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாவது டாபிக், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சமீப காலமாக எந்த வெளிநாட்டு பயணத்தையும் அவர் மேற்கொள்ளல. தனக்கு பதிலாக தன்னுடைய பிரதிநிதிகளை வந்து அனுப்பி வைக்கிறாரு வெளிநாடுகளுக்கு. முக்கியமான டீலிங்கா இருந்தாலும் சரி, எக்ஸ்டர்னல் மினிஸ்டரோ இல்லை அஜித் தோவல் அவர்களோ இல்லை வெளியுறவுத்துறையை சேர்ந்த சில அதிகாரிகள் தான் வெளிநாட்டுக்கு போறாங்க. முக்கியமான நெகோசியேஷன்லாம் சைன் ஆகுது. எதுக்காக பிரைம் மினிஸ்டர் வெளிநாட்டு பயணத்தை சமீப காலமாக மேற்கொள்ளலை அப்படின்னா, சில ரிப்போர்ட்ஸ் என்ன வருதுன்னா, பிரைம் மினிஸ்டர் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டாருல்ல, சீனால நடந்துச்சு. அந்த மாநாட்டில் பிரைம் மினிஸ்டர் அன்ஷெடியூல்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ணாரு. ஷெடியூலே பண்ணாத ஒரு விஷயத்தை பிரைம் மினிஸ்டர் பண்ணாரு. புத்தின் அவர்களோட ஒரே காரில் பயணம் செஞ்சாருல்ல, இந்த பயணத்துக்கு பின்னாடி வலுவான ரீசன் இருக்கு அப்படின்னு இப்ப சமூக வலைதளத்துல பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. புத்தின் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய பாதுகாப்புல சில இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு ரஷ்யாவுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் புத்தின் கிட்ட சொன்னதாகவும், அதன் காரணமாக தான் புத்தின் மோடி அவர்களுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி, ஏன்னா புத்தின் அவர்கள் வெளியே வரும்போது மோடி உள்ள ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தார், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாரு. புத்தின் மோடி அவர்களுக்காக வெயிட் பண்ணி காரில் ஒன்னா நாங்கள் பயணம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத ஒரு திருப்பம். பிறகு மோடி கிட்ட இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் சொன்னதை எடுத்து சொல்லி unscheduled programme 45 minutes Putin prime minister Modi அவர்களை தன் பக்கத்திலே வச்சிருந்தாரு.
இதன் மூலமாக பிரைம் மினிஸ்டருடைய பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டதை முறியடிப்பதற்காக தான் இது மாதிரியான அன்ஷெடியூல்டு ப்ரோக்ராமை புத்தின் வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அதனால பிரதமருடைய செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக தான் பிரதமர் புதிதாக எந்த வெளிநாட்டு பயணத்தையும் மேற்கொள்ளலை அப்படின்னு சில பதிவுகளை பார்க்க முடியுது. டெஃபினட்டாக ரொம்ப பிரைம் மினிஸ்டருக்கான பாதுகாப்பு தான் நம்பர் 1 ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா இந்தியா இப்போ வல்லரசு பாதையை நோக்கி நகர்ந்துக்கு இருக்காங்களா, பெரிய பெரிய நாடுகளுக்கு கண் உறுத்த தான் செய்யும். என்ன இவர் பாட்டுக்கும் பொருளாதாரத்தை ரொம்ப வேகமாக நகர்த்தி கொண்டு போய்க்கிருக்காரு, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இன்ஃப்ளேஷனில் கஷ்டப்படுறோம். அப்போ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மோடி தலைமையில் இந்தியா சூப்பர் பவரா, நம்பர் 1 சூப்பர் பவராக மாறிடுமா அப்படின்னு பெரிய பெரிய நாடுகளுடைய கண் உறுத்த தான் செய்யும். நிறையா புது புது எனிமீஸ் வந்து உருவாவாங்க. ஸோ அவங்களெல்லாம் முறியடிக்க செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் டெஃபினட்டாக பிரைம் மினிஸ்டருக்கு நிறையா ஐடியா கொடுப்பாங்க. எந்த நேரத்தில் பயணம் மேற்கொள்ளணும், இந்தந்த நேரத்தில் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு பிரதமருடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் டெஃபினட்டாக பிரைம் மினிஸ்டர் பக்கம் நிற்பாங்க. புத்தினுக்கு ரொம்ப நன்றி சொல்றாங்க மக்கள். இது மாதிரியான செய்திகள் வந்தோன்னே இருந்து வெயிட் பண்ணி பிரைம் மினிஸ்டரை கூட கூட்டிட்டு போனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு புத்தினுக்கு நிறைய பேர் நன்றிகள் தெரிவிக்கிறாங்க நம்ம சமூக வலைதளத்தில். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நாடு திரும்பணும்னு ஒரு நிகழ்ச்சியில பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்டாரு. அப்போ பிரைம் மினிஸ்டர் பேச ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் கிளாப் பண்ணாங்க. அப்போ பிரதமர் கேட்டாரு, நான் அங்கே ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடுக்கு போனதுக்காக கை தட்டுறீங்களா, இல்லை நான் வந்துட்டேன் கை தட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தாரு. அப்ப இது மாதிரியான செய்தி, பிரைம் மினிஸ்டர் கொடுத்த ஹிண்ட்டு, இதெல்லாம் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது உண்மையிலேயே பிரைம் மினிஸ்டருடைய பாதுகாப்புல ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கோ வெளிநாடுகள்ல அப்படிங்கிற கேள்விகள் உருவாகுது. அதனால பிரதமருடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும். வெளிநாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் போய் தான் நெகோசியேஷன் சைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம சோசியல் மீடியா ஏராள வாழ்ந்துக்கு இருக்கோம், டெக்னாலஜியெல்லாம் பீக்கில் இருக்கு. இங்கே இருந்துக்கிட்டே சோசியல் மீடியா மூலமாக இல்லை விர்ச்சுவலாக நிறைய நெகோசியேஷன்ஸை நிறைய நாடுகளோட போட முடியும். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. நடிகர் ajith இருக்கார்ல, அவர் ஃபேமிலி மெம்பர்ஸோட கேரளாவில் ஒரு கோவிலுக்கு போயிருக்காரு. கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு புகைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த புகைப்படத்தில் ajithுடைய நெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு வந்து குத்தப்பட்டிருக்கு. யார் அந்த டேட்டுல இருக்கிறது அப்படின்னா பகவதி அம்மன்க. பெருவெம்பா அப்படிங்கிற ஒரு இடம் பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஊட்டு குளங்கரா பகவதி அம்மன் அப்படிங்கிற ஒரு ஆலயம், ajithுடைய குலசாமி குலதெய்வ டெம்பிள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தமிழ்ல சொல்லணும்னா ஊது குளங்கரை பகவதி அம்மன் கோவில். அந்த பகவதி அம்மனுடைய உருவத்தை தான் ajith அவர்கள் அவருடைய நெஞ்சில டேட்டுவா குத்திருக்காரு. சில பேர் சொன்னாங்க இது AI artificial இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட புகைப்படம், அது ஒரிஜினல் கிடையாது அப்படின்னு சில பேர், இந்த கடவுள் மறுப்பாளர்கள்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. ஏஐயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப் இருக்கு. எது ஒரிஜினல் புகைப்படம் எது ஏஐ அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. அதுல போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அது ஒரிஜினல் புகைப்படம் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இது வந்து இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க.
ஆன்மீக நம்பிக்கையை வெளிப்படுத்தவே கோலிவுட்ல நிறைய பிரபலங்கள் வந்து தயங்குறாங்க. இவர்கள் மத்தியில நடிகர் ரஜினியா இருக்கட்டும், நடிகர் அஜித்தா இருக்கட்டும், அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை ஸ்ட்ராங்கா மக்கள்கிட்ட எடுத்து சொல்றாங்க. இப்போ டேட்டு குத்தின புகைப்படத்தை ajith நினைச்சிருந்தா வெளி உலகத்துக்கு தெரியாம அவரால் மறைச்சிருக்க முடியும், புகைப்படங்கள்லாம் எடுக்காம தடுத்திருக்கலாம். ஆனா அவர் நேச்சுரலா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டுறாங்க. கடவுள் மறுப்பாளர்கள் கோஷ்டிகள் கதறிக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.